கார் விபத்து நிகழ்ந்த போது நான் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று போலீஸ் விசாரணையில் மதுரை ஆதீனம் தகவல் தெரிவித்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த வாக்குமூலம் தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தருமபுரம் ஆதீனம் ஏற்பாட்டில் சென்னை காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கடந்த மே மாதம் மதுரை ஆதீனம் காரில் சென்று கொண்ட போது உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டான பகுதியில் மதுரை ஆதீனத்தின் கார் மீது மற்றொரு கார் மோதிவிட்டு நிற்காமல் சென்றதாகவும், இந்த சம்பவம் குறித்து மாநாட்டில் பேசிய அது ஆதீனம் தன்னை கொலை செய்ய நடந்துள்ளது, இந்த இந்த ஒரு திட்டம் நடந்திருக்கிறது, இதில் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கலாம் என ஒரு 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 குற்றச்சாட்டை கூறினார். மேலும் தான் கார் மீது மோதிய காரில் வந்தவர்கள் குல்லா அணிந்திருந்தனர் எனவும் தாடி வைத்திருந்தனர் என்றும் கூறியிருந்திருந்தார். இது தொடர்பு இது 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 சமூக வலைதளங்களில் வைரலானது. இது மதத்தினிடையே இடையே குழப்பத்தையும் மோதலையும் உருவாக்கும் வகையில் மதுரை ஆதீனம் பொய்யான தகவலை பரப்பியதாக சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் சென்னை சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் ஆதீனத்துக்கு எதிராக நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் சென்னை முதன்மை செஷன் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த நீதிமன்றம் மதுரை ஆதீனத்துக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இந்த நிலையில் கார் விபத்து விவகாரத்தில் மத ரீதியான மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசிய வழக்கில் மதுரை ஆதீனத்திற்கு சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்த நேற்று சென்றிருக்கின்றனர். மீனாட்சி அம்மன் கோவில் அருகே இருக்கக்கூடிய ஆதீன மடத்தில் இந்த விசாரணையானது நடைபெற்றது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த விசாரணையில் ஆதீனம் விபத்து நடந்து கொண்டிருந்த போது தான் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். விபத்து ஏற்பட்டது பதற்றம் அடைந்ததாக அடைந்து விட்டதாகவும் விபத்தை ஏற்படுத்திய காரில் கொல்லா அணிந்திருந்த இருந்தவர்கள் இருந்தார்கள் என வைத்தே அவரை பேசினேன் என்று தெரிவித்திருக்கிறார். தவறாக தான் எதுவும் பேசவில்லை என்றும் கார் விபத்து விவகாரத்தில் மத ரீதியான மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசிய வழக்கில் மதுரை ஆதீனத்திலும் சில சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் போலீசார் நேற்று நேரடியாக விசாரணை நடத்திய போது மதுரை ஆதீனம் இது போன்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். மேலும் நேற்று அவர் நடத்திய விசாரணை அறிக்கையை உயர் அதிகாரி சமர்ப்பித்த பின்பு மீண்டும் விசாரணை நடத்துவது குறித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் சைபர் கிரைம் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.